ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ரம்யா வீட்டு சமையலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி ரம்யா வீட்டு சமையலை என்ன பார்க்க போகிறோம்னா, சூப்பரான ஒரு சிக்கன் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது வந்து நவாப் ஸ்டைல் சிக்கன் ரெசிபி பண்ண போகிறோம். அதுக்கு நான் வந்து இன்றைக்கி வந்து 1 கிலோ சிக்கன் கறி எடுத்திருக்கிறேன். சின்ன சின்ன பீசஸாக தான், முள்ளும் கறியுமா அந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக தான் கட் பண்ணி வாங்கியிருக்கிறேன். வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த 3/4 கிலோ சிக்கனுக்கு ஒரு 3 வெங்காயம் எடுத்திருக்கேன். இது ஒரு 300 கிராம் இருக்கும். இந்த வெங்காயத்தை நல்லா டீப் ஃப்ரை பண்ணிட்டு வரணும். நல்லா சின்ன சின்னதாக வாஷ் பண்ணிவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு இதை ஃப்ரை பண்ணி எடுத்துக்க போகிறேன். இதுக்கு நமக்கு ஒரு சின்ன ஒரு நல்ல க்ரீமி டேஸ்ட் கொடுக்குறதுக்கு ஒரு சின்ன ஒரு பேஸ்ட் வேணும். அதுக்கு நம்ம என்னெல்லாம் எடுத்துருக்கோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, ஒரு சின்ன துண்டு பட்டை, ஜஸ்ட்டு ஒரு இஞ்சி சைஸுக்கு சின்ன துண்டு பட்டை, 2 ஏலக்காய், 2 கிராம்பு, இவ்வளோதான் கரம் மசாலா சேர்க்க போகிறோம். ஒரு 10 பாதாம், ஒரு 10 கேஷ்யூ, ஒரு 2 பத்து தேங்காய், அதை துருவி எடுத்து வச்சுருக்கேன். இல்லை நீங்கள் காஞ்ச தேங்காய், டெசிகேட்டட் கோகோனட்னு சொல்லுவாங்கள்ல, காஞ்ச தேங்காய் கூட நீங்கள் போட்டுக்கலாம். அதுவும் இதே அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கலாம். ஒரு அந்த கேஷ்யூ அளவுக்கு நம்ம எடுத்துக்கலாம். இது எல்லாத்தையும் தண்ணி சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அப்படியே அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ இதில் தேவையான மசாலா பொருட்களை சேர்த்துடலாம். நீங்கள் டேரெக்டாக குக்கரில் தான் வைக்க போகிறோம். நம்ம குக்கரில் போடனா குக்கர்லேயே போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஏன் அப்படின்னா திரும்ப பவுலில் மிக்ஸ் பண்ணிட்டு குக்கருக்கு மாற்றணும்ல. இது வீடியோனால நான் வந்து பவுலில் மிக்ஸ் பண்ண போகிறேன். 4 டீஸ்பூன் மல்லித்தூள், 1 டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், 1/2 டீஸ்பூன் மிளகுத்தூள், 1/2 டீஸ்பூன் சீரகத்தூள், ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 3 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு 3 டீஸ்பூன் மொத்தத்தில் போட்டிருக்கேன். 100 ml தயிர், ஒரு 200 ml பால். இது கூட நம்ம எடுத்து வச்சுருந்த சிக்கன் பீசஸ். 1 கிலோ சிக்கனுக்கு இந்த அளவுக்கு மசாலாலாம் போட்டுக்கோங்க. ஸ்பைஸியாக வேணும் அப்படின்னா கூட 2 டீஸ்பூன் நீங்கள் மிளகாத்தூள் சேர்க்க வேண்டியது இருக்கும். நான் ஸ்பைசி குறைவாக சேர்த்துருக்குறேன். இது கூட இன்னும் நம்ம வெங்காயம் மல்லித்தழைலாம் சேர்க்கலை. இதை முதல்ல வந்து ஒரு 1/2 an hour நல்லா ஊற வச்சிடலாம். 20 நிமிஷத்துலேருந்து அரை மணி நேரம் நல்லா ஊறட்டும். அந்த தயிர் தான் இதுக்கு ரொம்ப திக்னஸை கொடுக்கும். அதுக்கு தான் அவ்வளோ தயிர் போட்டிருக்கோம். அதுவும் இல்லாமல் சிக்கனை நல்லா சாஃப்ட் ஆக்கிடும் நமக்கு அரை மணி நேரம் ஊற வைக்கும்போது. இப்போ இது ஊற வச்சதுக்கப்புறம் தான் நான் வெங்காயத்தை பொரிக்க போகிறேன். வெங்காயத்தை பொரிச்சிட்டு வந்துடலாம். இதை மூடி வச்சிடலாம். இப்போ இதை நம்ம ஊற வச்சு ஏறக்குறைய ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. நான் அதுக்குள்ளே வெங்காயம்லாம் பொரித்து எடுத்துட்டேன். நம்ம இதை இப்போ வந்து குக்கரில் நம்ம சேர்த்துக்க போகிறோம். மெதுவாக அந்த மசாலாவோட அப்படியே சேர்த்துக்கலாம்.
நான் போட்டிருக்க அளவு நான் திரும்பவும் சொல்கிறேன், 1 கிலோ சிக்கன். நீங்கள் பெரிய பீஸை போட்டாலும் சரி, சின்ன பீஸை போட்டாலும் இதுதான் அளவு. இது கூடவே ஒரு கை நிறைய புதினா இலை, ஒரு கை நிறைய மல்லித்தழை. நம்ம பொரிச்சோம்ல ஒரு 300 கிராம் வெங்காயம் எடுத்து பொரிச்ச வெங்காயம் எல்லாத்தையும் சேர்த்துருங்க. இந்த அளவுக்கு பொரிச்சிருக்கணும். வெங்காயம் பொரிச்ச எண்ணெயிலேருந்து ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு ஊற்றிக்கிறேன். இந்த பொரிச்ச எண்ணெயை சேர்த்துக்கோங்க. நெய் வந்து 1 டீஸ்பூன் சேர்த்துருக்குறேன். நெய் வந்து வீட்டில் இல்லை, அதனால் நான் பட்டர் வீட்டில் இருந்த பட்டரை கொஞ்சம் எடுத்து காய்ச்சி சேர்த்தேன். கொஞ்சமாக காய்ச்சதுனால கலர் இந்த மாதிரி டார்க்காக இருக்குது. தேவையான உப்பு. திரும்ப இது எல்லாத்தையும் ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். இது நல்லா தண்ணி விடும், ரொம்ப தண்ணி எதுவும் சேர்த்துறாதீங்க. இப்போ நம்ம இதில் மசாலாலாம் போட்டு வச்சுருந்தோம்ல, அதை மட்டும் ஒரு ஜஸ்ட் ஒரு 100 ml தண்ணி சேர்த்து அலசி அந்த தண்ணியை மட்டும் சேர்த்துக்கிறேன். மொத்தத்தில் ஒரு 100 ml தண்ணி சேர்த்துருக்குறேன். கலந்து விட்டுக்கோங்க. தக்காளி இதில் சேர்க்கலை, தயிரோட புளிப்பு தான். புளிப்பு காணலைன்னா நம்ம இறக்கும்போது எலுமிச்சம்பழச்சாறு கொஞ்சம் சேர்க்கலாம். இப்போ இதை மூடி போட்டு ஒரு 2 விசில் விட்டுறலாம். இதில் நம்ம வந்து பாதாம், முந்திரி, தேங்காய்லாம் அரைச்சோல்ல, அந்த பசையை சேர்க்க மறந்துட்டேன். அந்த பேஸ்ட்டை இதில் சேர்த்துடலாம். சில நேரம் இந்த மாதிரி நடக்கும், நம்ம மறந்துடுவோம். இது எல்லாமே சேர்த்தே தான் விசில் விடணும். அதையும் அந்த மிக்சி ஜாரையும் லைட்டாக ஒரு 2 ஸ்பூன் தண்ணி சேர்த்து அலசி சேர்த்துக்கிட்டேன். இப்போ நம்ம வந்து மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் 2 விசில் விட்டு எடுக்கலாம். நான் எப்போவுமே வந்து குழம்ப வந்து குக்கர்லேருந்து மாற்றிடுவேன். சூப்பராக பாருங்கள், அந்த எண்ணெயெல்லாம் நம்ம போட்ட தேங்காய் எண்ணெய்லாம் பிரிஞ்சு சூப்பராக வந்திருக்கு. நல்லா திக்காயிடுச்சு. ஒரு 5 மினிட்ஸ் திரும்ப வந்து நான் வந்து மீடியம் ஃப்ளேமில் விட்டுருந்தேன். விட்டு கிளறி விட்டேன். சூப்பராக அப்படி நவாபி சிக்கன் அப்படி எம்மியாக க்ரீமியாக ரெடி ஆகிட்டு. இது வந்து அதாவது பாஸ்மதி அரிசி தான் நான் வடிப்பேன், அதுக்கு சூப்பராக இருந்தது. அதே போல் கீ ரைஸு, வெஜிடபிள் பிரியாணி, பரோட்டா, ரொட்டி, இது எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். நான் வந்து இங்கே வந்து பாஸ்மதி அரிசி தான் வந்து டெய்லியுமே வடிக்கிறதுனால பாஸ்மதி அரிசி சாதத்துக்கும் சூப்பராக இருந்துச்சு. மற்றபடி நம்மளுடைய பொன்னி சாதத்துக்கு இது கொஞ்சம் எடுபடாது தான், ஏன்னா நல்ல க்ரீமியாக இருக்கா, அதுக்கு எடுபடாது சொல்லிடுறேன். நீங்கள் அதனால் கீ ரைஸு, வெஜ் பிரியாணி அப்படிலாம் ட்ரை பண்ணுறீங்க, அல்லது பரோட்டா, நான், இது எல்லாத்துக்கும், சப்பாத்தி, இது எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த நவாபி சிக்கனை ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள். வீட்டில் சமைச்சு சாப்பிடுங்க, வீணாக்காமல் சாப்பிடுங்க. மீண்டும் புது வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.